ஜூன் 16ஆம் தேதி கட்டணமில்லா குடிநீர் ஏடிஎம் வந்து வச்சாங்க. அது தானியங்கி மிஷின் வந்து வச்சாங்க. வச்சு ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லையும் வைக்கிறதா சொல்லி வச்சுருக்காங்க. இது போன மாதமே அந்த நியூஸ் வந்து வெளியாச்சு. ஆனால் அப்போ ஒன்றும் செய்யலை. ஆனால் இது இப்போ வந்து போன 16ஆம் தேதி தான் ரெடி பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. அது சென்னையில் வச்சுருக்காங்க. அது வந்து முதல்வர் வந்து முத முத அதை தண்ணி குடித்து அதை இந்த இதை ஓப்பன் பண்ணியிருக்காரு. நல்ல விஷயம், பாராட்ட வேண்டிய விஷயம். இன்னொன்று நான் சொல்கிறேன் என்னென்னா, என்னோடய ஆதங்கத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லி தான் ஆகணும் எல்லார்ட்டையும். இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா உதயண்ணா பிறந்த நாள், ஸ்டாலின் ஐயா பிறந்த நாள், அதுக்கு முன்னால் நம்ம கலைஞர் ஐயா நினைவு நாள் பிறந்த நாள்லாம் வரும்போதெல்லாம் நம்மளோட உடன்பிறப்புகள் வந்து தண்ணீர் பந்தல் அமைக்கிறாங்க. அமைச்சு அங்கே வந்து தண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த 2-3 நாளில் அந்த தண்ணி இங்கே இருக்காது. பானை வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி கிடக்கும். இல்லை பானை யாராச்சும் ஒரு உடன்பிறப்பு தூக்கிட்டு கூட போயிடுவாங்க. அங்கே ஃபேனெல்லாம் கிழிஞ்சு தொங்கும். அந்த இடமே பார்த்திங்கன்னா குடிகார கூடாரமாக ஆயிரும். அப்படி இருக்குது. ஆனால் இந்த நிலையில் பார்த்திங்கன்னா நம்ம முதல்வர் ஐயா வந்து தானியங்கி இலவச குடிநீர் திட்டம் வந்து தொடங்கி அதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம், வரவேற்க வேண்டியது. ஆனால் அது பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி 1.5 மணி நேரத்துலேயே அது செயல் இழந்து போச்சு அப்படின்னு பொதுமக்கள் பேசுகிறாங்க. சமூக வலைதளத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. சரி, ஏன்னா நம்மளோட இது என்னென்னா விளம்பரத்துக்காக எல்லாம் செஞ்சிட்ருக்கு திமுக அரசு வந்து. அது உருப்படியாக ஒரு விஷயம் கூட செய்கிறது கிடையாது. இந்த இதை வைக்க கூட பார்த்திங்கன்னா இப்போ நான் எங்கள் ஏரியாவில் தண்ணி பந்தல் வச்சாங்க உதயண்ணா பிறந்த நாளுக்கு வந்து. அங்கே இருக்க கடைக்காரங்கிட்ட, ஹோட்டலில், இது ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட மிரட்டி கிரட்டி காசை பிடுங்கி தான் தண்ணி பந்தல் அமைச்சாங்க. அமைச்சிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 3 நாளே அந்த தண்ணி பந்தல் இருந்த இடமே ரொம்ப மோசமாக இருக்குது. குடிகாரன் கூடாரமாக வச்சு வெறும் பாட்டிலு கீழே சரக்கு பாட்டில் அதுமாதிரி கிடக்கு. அந்த பக்கம் பெண்கள் நடமாட முடியாத அளவுக்கு மோசமாக போயிடுச்சு. அந்த அளவுக்கு அந்த தண்ணி பந்தல் அமைஞ்சிருச்சு. இதை வந்து வைக்கிற சரி, அதை வந்து கரெக்டாக வந்து மெயின்டெனன்ஸாக இது பண்ணணும். அதுவும் பண்ணுறது கிடையாது. ஏனோ தானோ வச்சோம், விளம்பரத்துக்காக அது பண்ணோம் அப்படின்னு போயிடுவீங்க. ஆனால் பார்த்திங்கன்னா மத்திய அரசாங்கம் எதாவது செஞ்சுன்னா அதை மட்டும் சுட்டி காட்டி அதை இது பண்ணது மட்டும் இங்கே இருக்க ஊடகங்கள், இங்கே இருக்கிற சின்ன சின்ன யூடியூபர்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் யாருமே இதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. சரியா? இதை நம்ம வந்து பேசினா தான் வந்து யாருக்காச்சும் சுருக்குங்க, அந்த வேலை செய்வாங்க. தவறான வழியில் போகாமல் நேராக போவாங்க. நம்ம வந்து திமுக அரசை வந்து குறை சொல்லலை. திமுக அரசில் பேரை சொல்லி சில உடன்பிறப்புகள் வந்து இந்த மாதிரி வேலையை பார்க்குறாங்க. ஏன்னா திமுகனா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு மக்களோட மனசில் வந்து கட்டமைப்பு இருக்குது. அதை மாற்றணுன்னா இங்கே இருக்க உடன்பிறப்பு கொஞ்சம் திருந்தணும். இது வந்து ஐயா ஸ்டாலின் ஐயா வந்து தான் முடிவெடுக்கணும். இப்போ வச்சது வந்து நல்ல விஷயம் தான், வரவேற்கிறோம். இதை வந்து எதிர்த்து சொல்ல ஒன்றும் இது இல்லை. ஆனால் வந்து கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணி மக்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கணும். அது வந்து உபத்திரமாக ஆகக்கூடாது. அதான் எங்களோட ஆதங்கமே. அதை வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, சொல்லியாச்சு. இனிமேல் அங்கங்கே இருக்கிற எம்எல்ஏக்கள், மந்திரிகள், உண்மையான உடன்பிறப்புகள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாச்சும் அதை வந்து சீர்திருத்தம் பண்ணுங்கள். அதான் எங்களோட பொதுமக்களிடம் என்னோடய ஆதங்கமாக இருக்குது. நீங்கள் செய்யணும். நான் அவங்கள வந்து குறை சொல்கிறோம், அவங்கள வந்து இழிவுபடுத்துகிறோம், கேவலப்படுத்துகிறோம் அப்படின்னு நான் வந்து நினப்பாக வச்சு பேசலை. நான் உண்மையாக தான் சொல்கிறேன். இது நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அது வந்து நம்ம கட்சிக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது.
அனைவருக்கும் வணக்கம்.
Welcome to Public Star 2.0. அரசியல், சினிமா, நகைச்சுவை மற்றும் சமூக வலைத்தள செய்திகள் என அனைத்தும் ஒரே இடத்தில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க பெல் பட்டனை அழுத்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.